ஒரு காலத்தில் விக்கிரமாதித்தன் என்ற மன்னன் வாழ்ந்தார். ஒரு நாள் காளி தேவியின் கட்டளையின்படி அவர் ஒரு அபூர்வமான பயணத்தை தொடங்கினார். அந்த பயணம் ஒரு மாயாஜால சக்தி கொண்ட வேதாளத்தை பிடித்து வர வேண்டும் என்பது. வேதாளம் ஒரு பேய், ஆனால் சாதாரண பேய் அல்ல. அது மரத்தில் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கும் மந்திர சக்தி கொண்ட ஒரு பிரேதம். விக்கிரமாதித்தன் அந்த மரத்திற்கு சென்று வேதாளத்தை தூக்கி காளி கோவிலுக்கு கொண்டு செல்ல முயல்கிறார். ஆனால் ஒவ்வொரு முறையும் வேதாளம் விக்கிரமாதித்தனை ஒரு புதிரான கதையுடன் சோதிக்கிறது. அந்த கதைகள் முடிவில் ஒரு கேள்வியை கொண்டிருக்கும். மன்னா, நீயே சொல்லு, இதற்கான நீதி என்ன? விக்கிரமாதித்தன் அந்த கதையின் யதார்த்தமான பதிலை கூற முடியாவிட்டால் வேதாளம் நகைச்சுவையுடன் சிரித்துக்கொண்டு மீண்டும் மரத்திற்கு பறந்துவிடும். ஆனால் விக்கிரமாதித்தன் சாதாரண மன்னன் இல்லை. அவன் புத்திசாலி, கூர்மையான புத்தி கொண்டவன். ஒவ்வொரு கதைக்கும் அவன் துல்லியமான பதிலை கூறி வேதாளத்தை மீண்டும் தூக்கிக் கொண்டு கிளம்புவான். இந்த வலையிலிருந்து வேதாளத்தை கையாளும் விக்கிரமாதித்தனின் தைரியம், அறிவு, நம்பிக்கை, அதே நேரத்தில் வேதாளத்தின் ஆழமான கதைகள், இவைதான் இந்த மர்மமான பயணத்தின் சுவாரஸ்யம். இது ஒரு புதிரும் ஒரு பாடமும் நெஞ்சில் நிறைந்த பிரமையுமாகத் தொடரும் பயணம். அந்த இருட்டான இரவில் மன்னர் விக்கிரமாதித்யன் மௌனமாக காட்டில் நடந்தார். அவரது தோளில் பேசக்கூடிய வேதாளம் அமர்ந்திருந்தது. வேதாளம் அடுத்த கதையை தொடங்கியது. ஒரு காலத்தில் விஷாலகர் என்ற பேரரசில் அருண் என்ற இளவரசர் வாழ்ந்தார். அவர் செவிடும் ஊமையாகவும் இருந்தார். ஆனாலும் புத்திசாலி, துணிச்சலானவரும் இரக்கம் மிக்கவரும். ஒரு நாள் அண்டை நாட்டு தர்பார் ஒரு எச்சரிக்கையை அனுப்பினார். உங்கள் சிம்மாசனத்தை ஒப்படையுங்கள், இல்லையெனில் போர் செய்வதற்கு தயாராகுங்கள். அமைச்சர்கள் பதறினர். முதிய மன்னருக்கு போராட இயலவில்லை. அனைவரும் அருணை பார்த்தனர். ஆனால் அருண் எதுவும் பேசவில்லை. அவர் அந்த இரவிவே எங்கேயோ சென்று விட்டார். அடுத்த காலை எதிரி மன்னர் எல்லையிலே கட்டப்பட்ட நிலையில் கிடந்தார். அவரது மார்பில் ஒரு குறிப்பு: அமைதி வெல்லட்டும், எல்லா போரும் வார்த்தைகளால் வெல்லப்படுவதில்லை. மௌன இளவரசர். மக்கள் உற்சாகப்பட்டனர். அவர்கள் அருணுக்கு அரியணையை வழங்கினார்கள். ஆனால் அருண் மறுத்துவிட்டார். அவர் திரும்பி போனார். காட்டுக்குள் மீண்டும் திரும்பவில்லை என்று. இப்போது சொல் விக்ரமாதித்யா, அந்த இளவரசர் சிம்மாசனத்தை ஏற்காமல் போனது ஏன்? அவர் பயந்தாரா? அல்லது பணிவுடன் இருந்தாரா? அல்லது வேறு ஏதேனும் காரணமா? விக்ரமாதித்தனிடம் வேதாளம் கேட்ட இந்த புத்திசாலி கேள்விக்கு யாராவது பதில் சொல்ல துணிந்திருக்கிறீர்களா? பதில் அறிய அடுத்த வீடியோவை தவற விடாதீர்கள்.
கீழே கமெண்ட்களில் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இப்படியான சக்தி வாய்ந்த கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.